இன்றைய ராசிபலன் மே பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பஞ்சாங்கத்திற்கு டிஸ்கிரிப்ஷனை பார்க்கவும் மேஷம் ராசி பலன் மேஷ ராசி அன்பர்களே அனுகூலமான நாள் எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்று கிடைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும் புதிய முயற்சிக்கு வாழ்க்கைத் துணையின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும் வாழ்க்கை துணை உறவினர்களால் ஆதாயம் ஏற்படும் உறவினர்கள் வகையில் எதிர்பார்த்த சுபச்செய்தி கிடைத்து மகிழ்ச்சி தரும் வியாபாரம் வழக்கம் போல நடைபெறும் முருகப் பெருமானை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் வீண் விவாதத்தில் ஈடுபட வேண்டாம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவு ஏற்பட வாய்ப்புண்டு கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும் ரிஷபம் ராசி பலன் ரிஷப ராசி அன்பர்களே வழக்கமான பணிகளிலும் மிகுந்த கவனத்துடன் ஈடுபட வேண்டியனார் எதிலும் பொறுமை அவசியம் மற்றவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும் சகோதரர்களால் சில பிரச்சினைகள் ஏற்படும் வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும் பணியாளர்களால் பிரச்சினை ஏற்படக்கூடும் விநாயகப் பெருமானை வழிபடுவதன் மூலம் சிரமங்களை குறைத்துக் கொள்ளலாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிற்பகலுக்கு மேல் உடல் நலனில் கவனமாக இருக்கவும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கைத் துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் மிதுனம் ராசி பலன் மிதுன ராசி அன்பர்களே மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நூலக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கும் முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்த நாள் செலவுகள் அதிகரிக்கும் என்றாலும் அதனால் மகிழ்ச்சியே ஏற்படும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் அரசாந்த வகையில் எதிர்பார்க்கும் காரியம் அனுகூலமாக முடியும் சகோதரர்கள் வகையில் ஆதாயம் கிடைக்கும் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக இருக்கும் துர்கியே வழிபட முயற்சி வெற்றி பெறும் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையுடன் அனுசரித்துச் செல்வது நல்லது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கிய பிரமுகர்களின் அறிமுகத்தால் மகிழ்ச்சி உண்டாகும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் கடகம் ராசி பலன் கனக ராசி அன்பர்களே முயற்சிகளில் வெற்றி உண்டாகும் சிலருக்கு உறவினர்கள் வகையில் எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு வாகனத்தில் செல்லும்போது சற்று கவனமாக இருக்கவும் சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள் சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும் வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும் கனிவான அணுகுமுறை அவசியம் இன்று சிவபெருமானை வழிபட காரியங்கள் சாதகமாக முடியும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கவும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும் சிம்மம் ராசி பலன் சிம்ம ராசி அன்பர்களே மனதில் சிறு குழப்பம் ஏற்பட்டு நீங்கும் குடும்ப விஷயமாக சற்று அலைச்சலும் சோர்வும் ஏற்படும் தாய்மாமன் வழியில் சுபச்செய்தி வரும் உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் இழுப்பறியாகும் வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படும் ஆஞ்சநேயரை வழிபட மன அமைதி உண்டாகும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகளால் கடன் வாங்க நேரிடம் கோரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு கன்னி ராசி பலன் கன்னி ராசி அன்பர்களே தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் அனுசரித்துச் செல்வது நல்லது தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை நீண்ட நாள்களாக எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கக்கூடும் வாழ்க்கை துணை விழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும் வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடி இருக்கும் தட்சிணாமூர்த்தியே வழிபாடு நலம் சேர்க்கும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் உறவினர்களால் செலவுகள் ஏற்படும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய வேண்டி வரும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் துலாம் ராசி பலன் துலா ராசி அன்பர்களே உற்சாகமான நாள் உறவினர்கள் வகையில் புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும் சகோதர வகையில் ஆதாயம் ஏற்படும் புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும் வாகனத்தில் செல்லும்போது கவனம் தேவை கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும் குலதெய்வ வழிபாடு மகிழ்ச்சி தரும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் ஆதாயம் உண்டாகும் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் புதிய முயற்சி சாதகமாக முடியும் விருச்சிகம் ராசி பலன் விருச்சிக ராசி அன்பர்களே உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள் தேவையான பணம் இருப்பினும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படுவதால் கையிருப்பு கரைவதுடன் சிலருக்கு கடன் வாங்கவும் நேரிடும் தாய்மாமன் வழியில் செலவுகள் ஏற்படும் தாயின் தேவையை நிறைவேற்ற சற்று அலைச்சல் ஏற்படும் பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும் வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகளால் சஞ்சலம் ஏற்படும் ஷீர்டி சாய்பாபா வழிபாடு சந்தோஷம் தரும் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம் போராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு தனுசு ராசி பலன் தனுசு ராசி அன்பர்களே குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு ஏற்பட்டாலும் சமயோசியமாக சமாளித்து விடுவீர்கள் தேவையான பணம் கையில் இருந்தாலும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும் கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும் பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள் ஜூன் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும் வியாபாரிகளால் அனுகூலம் உண்டாகும் இன்று மகாலட்சுமியே வழிபடுவது மிகச் சிறப்பு மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகளால் கடன் வாங்க நேரிடம் போராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளுக்கு வாய்ப்பு உண்டு மகரம் ராசி பலன் மகர ராசி அன்பர்களே இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கவும் தாயின் உடல் நலனில் கவனம் தேவை சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டாகும் தெய்வ பணிகளில் ஈடுபடுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும் உறவினர்களுடன் அனுசரித்துச் செல்வது நல்லது வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் இன்றைய நாளை முருகப்பெருமானை வழிபட்டு தொடங்குவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை உறவினர்களால் பிரச்சினை உண்டாகும் அவ்விட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் சங்கடம் ஏற்படும் கும்பம் ராசி பலன் கும்பராசி அன்பர்களே அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் சற்று இழுபறிக்கு பின்னர் முடிந்துவிடும் தந்தை வழியில் சில பிரச்சினைகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள் சகோதர வகையில் எதிர்பாராத செலவு ஏற்படும் வாழ்க்கைத் துணையின் உடல் நலனில் கவனம் தேவை நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கும் பங்குதாரர்களால் ஆதாயம் உண்டு மகாவிஷ்ணுவை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும் அவ்விட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகளால் கடன் வாங்க நேரிடம் மீனம் ராசி பலன் மீனராசி அன்பர்களே எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும் வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும் வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது தாய் வழி உறவினர்கள் வகையில் சுபச்செலவுகள் ஏற்படும் மற்றவர்களுடன் இணக்கமான அணுகுமுறை அவசியம் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக இருக்கும் இன்று நன்மைகள் அதிகரிக்க தட்சிணாமூர்த்தியை வழிபடவும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கவும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாலையில் நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தரும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையிடம் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும்